அண்ணா இவனுக்கு கொஞ்சம் போட்டு விடுங்கக்கா, போட்டு விடுங்கண்ணா. எமர்ஜென்சியாக வந்து அடாப்ஷனை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. நான் அந்த ஓனர்கிட்ட எவ்வளோ பேசி பார்த்துட்டேன், ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே கொடுக்கணும் அப்படி இப்படின்றாங்கண்ணா. எனக்கு கொஞ்சம் இவனுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. இவனுக்கு இவன் என்னென்னா one and half years old, male. Location வந்து திருப்பூர். அவங்க வந்து தர முடியாது, நம்ம தான் போய் எடுத்துகிட்டு போ போய் கொடுக்கணும். அவங்களால வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. செம்ம டாக்ண்ணா, எவ்வளோ க்யூட்டாக இருக்கான் பாருங்களேன், பாவம். இவனுக்கு என்னன்னா வந்து தனியாக அவன் இருக்கவே மாட்டானாமா, யாராவது அவன் கூட இருக்கணும். தனியாக விட்டுட்டு போனால் அழுகலாம். அதனால தான் இப்போ அவங்க கொடுக்குறாங்களே. இதுக்கெல்லாம் நிறைய ஆல்டர்னேட் இருக்குது, ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்குது. பட் இவங்ககிட்ட நான் சொல்லி புரிய வச்சிட்டேன். ஆனால் அவங்க கேட்குற மாதிரி இல்லை, முடிவே பண்ணிட்டாங்க வேணான்ட்டு. அப்புறம் நம்ம அதுக்கு மேலே நம்ம எவ்வளோ பேசினாலும் எல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒரு ஓனர் வளர்த்துட்டு எப்படி தான் இப்படிலாம் கொடுக்க முடியுது தெரியல. ஒரு நாள் நம்மளாம் வளர்த்தாலே வந்து கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஃபீல் பண்ணுவோம். ஆனால் இவங்க ஒரு ஒன்றரை வருஷமாக வளர்த்துருக்காங்க. ஆனால் எப்படி தான் மனசார கொடுக்குறாங்களோ தெரிலண்ணா.